ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசா கொண்ட முதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
இன்னைக்கு மொத்தம் எத்தனை மாடுங்க ஐயா சேல்ஸுக்கு?
ஒரே மாடு தாங்க, ஹெச்எப் கிராஸுங்க.
சரிங்க.
ஹெச்எப் கிராஸு மூணாவது ஈத்து மாடுங்க.
ஹெச்எப் கிராஸுங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
மூணாவது ஈத்து சுழி சுத்தமான மாடுங்க.
பல்லுங்க ஐயா?
பல்லு புதுவாயிங்க.
சரிங்க.
பல்லு நல்லா சேர்ந்துருச்சு, புதுவாயிங்க.
சரிங்க.
நெத்தியில் பாருங்க, ஒரே சுழி மேலே மட்டும் இருக்கும்.
சரிங்க.
முதுகு மேலே சென்டரில் ஒரே சுழி தான்.
சரிங்க.
சுழி பிரச்சனை எதுவுமே கிடையாது. குறக்க குறப்பளவு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாளில் கண்ணு இணையிருங்க.
மாடு நல்லா மடி இழுக்குதுங்க.
ஆ நல்லா மாடிங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் கறந்த மாடுங்க.
சரிங்க.
பதினஞ்சு லிட்டர் இந்த இடத்துலையும் கன்ஃபார்மாக வருங்க.
சரிங்க.
நல்ல குணங்க.
நல்ல மடி செட்டுங்க.
ஆ நல்லா மடிச்செட்டு நல்ல குணம்.
சரிங்க.
யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ம் ம்.
மேய்ச்சல் தண்ணி தீவனத்துக்கு மெயினான மாடு.
சரிங்க.
இருந்த இடத்துல சரியான பராமரிப்பு கிடையாது.
அதனால் கொஞ்சம் ஒரு நூல் வளர்ப்பு கம்மியாக இருக்குது.
மாடு அப்புறமா மேய்ச்சல் கூடுற பாருங்க, எப்படி மேயுதுன்னு பாருங்க.
சரிங்க.
மாடு நல்லா ஹைட்டுங்கிற பாருங்கதா, என் நெஞ்சு மட்டத்துக்கு இருக்குங்க, நெஞ்சுக்கு மேலே இருக்கும்.
சரிங்க.
நல்லா ஹைட்டான மாடு தான். நான் சின்ன மாடுலாம் இல்லை, மாடு பெரிய மாடு தான்.
சரிங்க. ம்.
விலை வந்து கச்சிதமான விலை தாங்க.
எவ்வளோங்க ஐயா?
இதே வந்து எழுபதாயிரம் விலை சொல்லி குறைச்சிக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறது இல்லைங்க.
சரிங்க.
பக்கமாக விலை சொல்கிறேங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பண்ண தரலாம்.
சரிங்க.
இது விருப்பப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாங்க.
ம் ம்.
வண்டி வாடகை ஒவ்வொருத்தருக்கு ஐயாயிரம் வருது, பத்தாயிரம் கூட வருதுங்க.
சரிங்க.
அதனால அவங்களுக்கு வண்டி வாடகை இருக்குது, குறைச்சி கொடுங்க குறைச்சி கொடுங்குறாங்க.
ம் ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் சேர்த்து போடுவாங்க, நம்ம குறைச்சி கொடுக்கலாங்க.
ஆமாங்க.
நாங்கள் விலையே கச்சிதமாக தான் சொல்லிருக்கிறோங்க.
சரிங்க.
அதனால வந்து க கம்மி விலை தாங்க, அறுபத்தி மூணாயிரம் தாங்க சொல்லிருக்கிறோங்க.
அறுபத்தி மூணாயிரம்.
ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
நல்ல மடி செட்டுங்க பாருங்க.
பெரிய வித்தியாசம் வராதுங்க.
ரொம்ப வித்தியாசம் வராது. ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பணம் தரலாம்.
சரிங்க.
ரொம்ப வித்தியாசம் வராதுங்க.
அப்படியே ஒரு எட்டு முன்னாடி பிடிங்க ஐயா.
ஆனால் ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை வருங்க.
சரிங்க.
இரு மேய்ச்சலுக்கு பாருங்க அப்படி மேயுது. பா பா. ஏய் பாரு, நல்லா குணமெல்லாம் அருமையாக இருக்குங்க.
சரிங்க ஐயா.
ம் நல்லா காம்பு வந்து மிஷின் கறவைக்கும் ஆகும், கை கறவைக்கும் ஆகும்.
ம் ம். சரிங்க.
காம்பு நல்லா நீளமான காம்பு, நல்லா ரோஸ் காம்புங்க, பூ மாதிரி இருக்கும் காம்பு.
ம் ம். சரிங்க. ம் ம்.
நரம்பு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
சரிங்க.
பதினஞ்சு லிட்டர் இந்த மாடு சர்வ சாதாரணமாக கறக்கும்.
ம் ம்.
யார் வேணாலும் சரிங்க, கறவைக்கே நல்ல மாடுங்க.
சரிங்க ஐயா.
ஆ நல்ல குணம், யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ம் ம்.
பூ மாதிரி இருக்கும் காம்பு.
சரிங்க ஐயா. சரிங்க.
ஆ
அறுபத்தி மூணாயிரங்க விலை.
அறுபத்தி மூணாயிரம் தான் சொல்லிருக்குறேங்க.
சரிங்க.
ரொம்ப வித்தியாசம் வராதுங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
சரிங்க ஐயா.
யாராக இருந்தாலும் வாங்கினா உடனே விலையை முடிச்சுட்டா உடனே அட்வான்ஸ் பண்ணால் தாங்க யாருக்குமே.
சரிங்க.
ஒவ்வொருத்தர் அட்வான்ஸ் பண்ணுறங்கிறாங்க, லேட் பண்ணுறாங்க.
ம் ம். சரிங்க ஐயா.
அப்புறம் நான் அவங்கள பார்த்துக்கிட்டு இன்னொருத்தர் நம்ம யோசனை பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம் ம்.
வேணுங்கிறவங்க உடனே அட்வான்ஸ் பண்ணால் நம்ம மாடு உடனே அனுப்பி விட்றலாங்க.
சரிங்க ஐயா.
ஆ.